பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்த நகைச்சுவை மன்னன் எங்கள் அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு இந்த விழாவை நடத்தக்கூடிய அந்த முக்கியஸ்தர் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் எம் கே ராதாகிருஷ்ணன் மற்றும் எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
யூடியூப் நண்பர்கள் சார்பாக கனி, எனது அருமை அண்ணன் காடமங்கலம் முருகன், அருள் இவர்கள் சார்பாக அண்ணனுக்கு புகைப்படம் வழங்கப்படுகிறது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களை, கைத்தட்டுங்கள். இங்கே யூடியூப் சேனல் சார்பாக கனி அண்ணன், காடமங்கலம் முருகண்ணன், அருளண்ணன் சார்பாக மருதமணி அன்னார் அவர்களுக்கு புகைப்படம் வழங்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசாக நினைவு பரிசு வழங்கிய எனது அன்பு தம்பிகள் கனி மற்றும் அருண், எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கு என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
பெரியாண்டி வம்சவழி ஆகிய யுவராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை சகோதரி திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு பிரார்த்தனை குடும்பத்தார்கள் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகிறது. பெரியாண்டி வம்சவழி ஆகிய யுவராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களே, கைத்தட்டுங்கள்.
ஹலோ, எனக்கு நினைவு பரிசை வாரி வழங்கிய என் அன்பு தம்பிகள் கீழ கொடும்பலூர் மண்ணின் மைந்தன் தம்பி கனி அவர்களுக்கும், KS MEDIA உரிமையாளர் தம்பி அருண் அவர்களுக்கும், இறைவா எம்கேஆர் யூடியூப் சேனல் என் அன்பு தம்பி காடாமங்கலம் முருகன் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்து கொடுத்த கனி அண்ணன் அவர்களுக்கு பிரார்த்தனை குடும்பத்தார்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஹலோ.